வணக்கம். இன்று மூன்று நிமிடத்தில் ஒரு ஒரு செய்தி. நம்ம ஒவ்வொரு நாளும் நமக்கு அது இல்லையே, இது இல்லையே, இது இருந்தால் தேவலாம், அது இருந்தால் தேவலாம் அப்படின்னு மேற்கொண்டு மேற்கொண்டு நமது தேவைகளை அதிகரிச்சுட்டே போகிறோம். அவள்கிட்ட அது இருக்கே, நம்மள்கிட்ட இல்லையே, அடுத்தாத்துல அது இருக்கே, பக்கத்தாத்துல இருக்கே, அவள் அதில் வந்தாலே அப்படின்னு நமக்கு மேலே யாராவது வாங்கினா, புதுசாக எது வாங்கினாலும் சரி, என்ன பர்ச்சேஸ் பண்ணாலும் சரி, அதை பார்த்து தான் மனித மனுஷனோட இயல்பு, மனுஷனோட இயல்பு, மனித மனிதர்களோட இயல்பு எல்லாரையும் நான் அது குறைக்காக சொல்லலை, இயல்பு அப்படின்னு நினைக்கிறது, அதை வாங்குவோம் இது வாங்குவோம்னு. தினசரி நம்ம இரவு படுக்க போகும்போது பார்க்கணும். படுக்க போகும்போது நம்ம நினச்சி பார்த்தோம்னா அது கஷ்டம் தெரியும். தினசரி வந்து இரவு தூக்கிறதுக்கு இடம் இல்லாமல் எவ்வளோ ஏழைகள் ரோட்லேயும் சாலை ஓரத்துலேயும் இந்த ப பஸ் ஸ்டாண்டு கட்டியிருக்கிற ஷெட்டுலேயும் படுத்துட்டு, போலீஸ்காரை வந்து துரத்தினா அதுக்கு பயந்து சொல்லிட்டு ஏந்துன்னு ஓடி இன்னொரு இடத்துல போய் படுத்துட்டு, ரயில்வே ஸ்டேஷனில் இடம் இருந்தால் படுத்துட்டு, அவள் வந்து ரயில்வே போலீஸெல்லாம் வந்து அவளை ஏந்திரி ஏந்திரி எங்கேருந்து வர எங்கேருந்து ஊர் போகிறேன்னு கேட்குறா. இப்படியெல்லாம் தினசரி இடம் இல்லாமல் படுக்கக்கூட இரவு படுக்க இடம் இல்லாமல் நாடோடிகளாக எவ்வளோ பேர் சுற்றுறா. அதேமாரி நம்மளை படைக்காம பகவான் ஓரளவு நமக்கு ஏதோ ஒரு வீடு, நமக்கு ஏதோ ஒரு இருக்க இருப்பிடம், வாடகை வீடாக இருக்கட்டும், சொந்த வீடாக இருக்கட்டும், உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இருப்பிடம், ஏதோ இதெல்லாம் கொடுத்துருக்கானே பகவான் நினச்சிட்டு நம்ம வந்து எல்லோருமே சந்தோஷமாக வாழணும். இல்லை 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 போடல போடல இன்னும் வாங்கணும் இன்னும் வாங்கணும்னு நம்மளோட தேவைகளை அதிகரிச்சுன்னே போகிறத கொஞ்சம் மனசை கண்ட்ரோல் பண்ணிட்டு எல்லோரும் இருந்தோம்னா நல்லா இருக்கும். ஆவா தேவைகளையும் ஆடம்பரத்தையும் அதிகமாக இல்லாமல் ஓரளவு குறைச்சிருந்தால்னா அது எல்லாருக்குமே குடும்பத்துக்கும் நல்லது, நாட்டுக்கும் நல்லது, வீட்டுக்கும் நல்லது, மனசுக்கும் நல்லது, ஹிருதயத்துக்கு நல்லது. நம்மள்கிட்ட அது இல்லையே இது இல்லையே நம்ம நினைக்கிறது தான் ஒரு நமக்கு ஆசைகளை தூண்டுறது. இன்னும் சம்பாதிக்கணும், இது போடல போடலன்னு நம்ம பறக்கிறோம். பறந்து என்ன போகிறது? உனக்கும் கீழே இருப்பவர் கோடி, நினைத்து பார்த்து நிம்மதி தேடுன்னு பழைய பாடலில் பாடியிருக்கா. அதேமாதிரி உனக்கும் கீழே இருப்பவர் கோடி, நினைத்து பார்த்து நிம்மதி தேடு, நினைத்து பார்த்து நிம்மதி தேடு அப்படின்னு அந்த ஒரு பழைய பாடல், அருமையான பாடல். மயக்கமாக கலக்கமாக மனதிலே குழப்பமான, அதனால் நம்ம மனசில் எந்த குழப்பமும் இல்லாமல் பகவான் எது கொடுத்துருக்காரோ அது சரி, பகவானோட தீர்ப்பே நல்லது. அதனால் பகவான் நம்மளெல்லாம் ஓரளவு நன்னா வச்சுருக்கான்னு சந்தோஷமாக படுத்துக்கணும். இது பெரிய ஞானி இல்லைன்னா சாதாரணமாக எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன். குறைகள் இருந்தால் மன்னிச்சிடுங்கோ, கோச்சிக்க வேண்டாம், த விட்டுடுங்கோ. குறைகள் இருந்தால் விட்டுடுங்க, மன்னிக்கிறதுக்கு என்ன இருக்குது? குறைகள் இருந்தால் விட்டுடுங்கோ, உங்களுக்கு பிடிச்சிருந்தால் பாராட்டுங்கோ, அவ்வளோதான். நன்றி. Ramasamy from Kumbakonam. Thank you. இன்று டே முப்பத்தி மூணு, மூன்று நிமிடம்.